Hundred days hundred scheme சீரீஸ்ல நாள் பதினெட்டு திட்டம் பதினெட்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற திட்டம் என்ன அப்படின்னா தொட்டில் குழந்தை திட்டம். நவம்பர் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல செல்வி ஜெயலலிதா அம்மையாரால் சேலம் மாவட்டத்தில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல மதுரை, தேனி, திண்டுக்கல், தருமபுரி ஆகிய மாவட்டங்களுக்கும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கடலூர், விழுப்புரம், பெரம்பலூர், அரியலூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களுக்கு விரிவுபடுத்தப்பட்டது. ஸோ இப்போ வரைக்கும் இந்த திட்டம் பத்து மாவட்டங்கள்ல தமிழ்நாட்டில் செயல்படுத்தப்படுது. இந்த திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா பெண் சிசு கொலையை தடுக்கிறது, ஆண் மற்றும் பெண் குழந்தைகளோட தத்தெடுப்பை ஊக்குவிக்கிறது. இந்த திட்டத்தின்படி அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரிகள் போன்ற முக்கியமான இடங்கள்ல தொட்டில்கள் வைக்கப்படும். குழந்தை பெற்றுக்கிட்டு அதை வளர்க்க விருப்பம் இல்லாதவங்க அந்த தொட்டில் அந்த குழந்தையை போட்டு போகலாம். இதன்படி இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இந்த திட்டம் தொடங்கப்பட்டதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறாயிரத்தி இருநூத்தி எழுபத்தெட்டு குழந்தைகள் வளர்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுல நூத்தி தொண்ணூத்தஞ்சு குழந்தைகள் வந்து மீட்கப்பட்டு வளர்க்கப்படுது. இந்த திட்டத்தை பத்தி குரூப் ஒன்ல ஒரு கேள்வி கேட்டிருந்தப்ப இந்த திட்டத்தின் நோக்கங்கள் மூன்று அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஒன்னு, பெண் சிசு கொலையை தடுக்கிறது. ரெண்டாவது, பெண் குழந்தைகளோட பாலின விகிதத்தை அதிகரிக்கிறது. மூணாவது, பெண் குழந்தைகளோட கல்வி அறிவை அதிகரிக்கிறது. இந்த மூணு தான் ஆன்சர்ல கொடுத்திருந்தாங்க. நோட் பண்ணிக்கோங்க. Thank you.